எனதருமை அன்புள்ளங்களே, அவரவருக்கு உரியது அவரவருக்கு கொடுக்கப்பட்டால் இந்த மண்ணகம் விண்ணகமாக மாறிவிடும் என்பது உறுதி. ஆனால் அவரவருக்கு உரியது அவரவருக்கு கிடைக்காமல் இருப்பதால் தான் உலகம் சிறிது சிறிதாக நரகமாக மாறி வருகின்றதோ என்றும் எண்ணத் தோன்றுகின்றது. சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்ற புகழ்பெற்ற வரிகளை இன்றைய நற்செய்தியின் இறுதியில் சொல்கிறார் இயேசு. விவிலியத்தை தாண்டி, கிறிஸ்துவ மறையை தாண்டி, பொருளாதாரம், அரசியல் என்ற பல சூழல்களில் மேற்கோளாக பயன்படுத்தப்படும் ஒரு புகழ்பெற்ற வாக்கியம் இது. இயேசு கூறிய அந்த புகழ்பெற்ற வாக்கியத்தையும் அவர் அப்படி சொன்ன சம்பவத்தின் பின்னணியையும் இன்றைய ஞாயிறு சிந்தனையில் சிந்தித்து நாம் பயன் பெறுவோம். வாருங்கள் அன்பர்களே. அன்பு நெஞ்சங்களே, கடந்த 3 வாரங்களாக இயேசு கூறிய உவமைகள் மூலம் கசப்பான பல பாடங்கள் பரிசேயர்களுக்கு வழங்கப்பட்டன. அந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக பரிசேயர்கள் இயேசுவை எப்படியாவது வென்றுவிடும் வெறியில் மற்றொரு குழுவினரையும் தங்களோடு சேர்த்துக் கொள்கின்றனர். அவர்கள்தாம் ஏரோதியர்கள். பரிசேயர்களும் ஏரோதியர்களும் கொள்கை அளவில் எதிரிகள். யூதகுலத்தில் கடவுளுக்கு மிகவும் பிரமாணிக்கமாய் இருப்பவர்கள் தாங்கள் மட்டுமே என்று எண்ணி வந்தவர்கள் பரிசேயர்கள். எனவே கடவுளின் அதிகாரத்திற்கு சவால் விடும் வகையில் அமைந்திருந்த ரோமைய ஆட்சியையும் பேரரசரான சீசரையும் முற்றிலும் வெறுத்தவர்கள் இந்த பரிசேயர்கள். ஏரோதியர்கள் இதற்கு முற்றிலும் மாறுபட்டவர்கள். சீசருக்கு சாமரம் வீசிய ஏரோதுடன் இணைந்து ரோமைய அரசுக்கு சாதகமாக பணிகள் செய்தவர்கள் இவர்கள். கொள்கை அளவில் இருவேறு துருவங்களாக ஜென்ம பகைவர்களாக இருந்த பரிசேயர்களும் ஏரோதியரும் சேர்ந்து விட்டனர் இன்று. காரணம், இவர்கள் இருவருக்கும் ஒரு பொதுவான எதிரி இருந்தார். அவர்தான் இயேசு. அன்பு நெஞ்சங்களே, கொள்கைகளை புறந்தள்ளிவிட்டு கூட்டணி சேர்ந்து வரும் பரிசேயர்கள் மற்றும் ஏரோதியர்களுடன் இயேசு மேற்கொண்ட உரையாடல் நமக்கு அடுத்த பாடம். நேர்மையுடன் செயல்பட முடியாத பரிசேயர்களும் ஏரோதியர்களும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் வார்த்தைகளை பயன்படுத்தினர். இதற்கு முற்றிலும் மாறாக இயேசு நேரடியாகவே பேசினார். பணிவு என்ற ஆட்டுத்தோலை போர்த்தி இயேசுவை வேட்டையாட வந்திருந்த அந்த ஓநாய்களின் வெளிவேடத்தை கலைத்து இயேசு நேரடியாகவே இப்படி பேசினார்.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 22. இயேசு அவர்களுடைய தீய நோக்கத்தை அறிந்து கொண்டு, வெளிவேடக்காரரே, ஏன் என்னை சோதிக்கின்றீர்கள்? வரி கொடுப்பதற்கான நாணயம் ஒன்றை எனக்கு காட்டுங்கள் என்றார். அவர்கள் ஒரு தெனாரியத்தை அவரிடம் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களிடம், இதில் பொறிக்கப்பட்டுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்டார். அவர்கள் சீசருடையவை என்றார்கள். அதற்கு அவர், ஆகவே சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று அவர்களிடம் கூறினார்.
எனதருமை அன்புள்ளங்களே, வரி செலுத்த பயன்படுத்தப்பட்ட நாணயம், அந்த நாணயத்தை பார்த்த பின் இயேசு சொன்ன அந்த புகழ்மிக்க வார்த்தைகள் நமது மூன்றாவது சிந்தனையாக இன்று எடுத்துக்கொள்வோம். தெனாரியம் என்ற அந்த நாணயத்தின் ஒருபுறம் ரோமைய பேரரசன் சீசரின் உருவமும் தெய்வீக அகுஸ்து சீசரின் மகன் திபேரியு சீசர் என்ற வார்த்தைகளும் பொறிக்கப்பட்டிருந்தன. நாணயத்தின் மறுபக்கம் பாந்திஃபெக்ஸ் மாக்சிமோஸ், அதாவது குருக்களுக்கெல்லாம் பெருங்குரு என்ற வார்த்தைகளும் பொறிக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு சீசர் தன்னை வெறும் அரசியல் தலைவனாக மட்டுமல்லாமல் மத தலைவனாகவும் கடவுளாகவும் காட்டுவதற்கு அந்த நாணயங்களை உருவாக்கியிருந்தான். சீசருக்கு வரி கொடுப்பதா வேண்டாமா என்று கேட்டவர்களிடம் சீசரின் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்த நாணயங்களை சீசருக்கு கொடுங்கள் என்று சொன்ன இயேசு அத்துடன் தன் பதிலை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகளை சொன்ன அதே மூச்சில் இயேசு கடவுளையும் தன் பதிலில் இணைத்தார். சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். இயேசு கூறிய இந்த வார்த்தைகள் பல வடிவங்களில் பல சூழல்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சீசரையும் கடவுளையும் இணைத்து இயேசு பேசியது அரசியலையும் மதத்தையும் இணைத்து சிந்திக்க நமக்கு ஒரு வாய்ப்பை இன்று தந்துள்ளது. எனதருமை அன்புள்ளங்களே, மனித வரலாற்றில் மதமும் அரசியலும் மோதிக்கொண்ட காலங்கள் பல உள்ளன. கைகோர்த்து நடந்த காலங்களும் பல உள்ளன. மத நிறுவனங்களில் அரசியல் புகுந்துள்ளதையும் அரசியலுக்கு மத சாயங்கள் பூசப்படுவதையும் நாம் இப்போது அதிக அளவில் கண்டு வருகின்றோம். கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் என்று தங்களை மேடைகளில் பறைசாற்றும் அரசியல் தலைவர்களும் தேர்தல்கள் நெருங்கி வரும் நேரத்தில் மத தலைவர்களை சந்திப்பது, மத வழிபாடுகளில் ஈடுபடுவது என்று தங்கள் நிறத்தை மாற்றுவதை நாம் காண்கிறோம். அரசியல் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் இறைவனின் துணையை ஆசீரை நாடிச் செல்வதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் இறைவனையும் இறைவனின் அடையாளங்கள், திருத்தலங்கள் ஆகியவற்றையும் அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்துவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல்வாதிகள் எல்லாருமே ஆண்டவனின் சன்னதியில் முதலில் பணிவோடு நுழைவர். பிறகு அந்த ஆண்டவனை பீடங்களிலிருந்து இறக்கி வைத்துவிட்டு தங்களையே பீடங்களில் ஏற்றிக்கொள்வர். தன்னையே கடவுளாக்கிக் கொண்ட சீசரின் காலம் முதல் அரசியல்வாதிகளை பீடித்துள்ள இந்த வியாதி இன்னும் நீங்கவில்லை அன்பர்களே. இவ்விதம் அரசியலுக்கு மதசாயம் பூசப்படுவது வரலாற்றின் ஒரு பக்கம் என்றால், மதங்களில் மத நிறுவனங்களில் அரசியலை கலப்பது வரலாற்றின் மறுபக்கம். மதத்தில் அரசியலை கலந்த பரிசேயர்களும் யூத மத தலைவர்களும் தங்கள் அதிகாரத்திற்கு சவாலாக வந்த ரோமைய அரசையாகிலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தனர். ஆனால் எங்கிருந்தோ வந்த இயேசுவை தங்கள் பரம எதிரியாக கருதினர். அவரை பழி தீர்க்கும் வெறியில் இருந்தனர். இயேசுவை ஒழித்துவிட அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அரசியல்வாதிகளின் நாடகங்களையும் விஞ்சின. இதற்காக ஏரோதியர்கள் போன்ற தங்கள் எதிரிகளோடும் சமரசம் செய்து கொண்டனர். அன்புள்ளங்களே, மதமும் அரசியலும் கலந்த இந்த வரலாறு இன்றும் தொடர்கின்றது. இந்த சூழலில் நமக்கு இன்று இயேசு கூறும் இந்த வார்த்தைகள் மிகவும் தெளிவாக ஒலிக்கின்றன. சீசரின் உருவம் பதித்த நாணயத்தை சீசருக்கு தருவது போல கடவுளின் உருவம் பதிந்துள்ள நம்மை கடவுளுக்கு வழங்க வேண்டும் என்று இயேசு கூறுகின்றார். சீசருக்குரியதை இந்த உலகிற்கு உரியதை நாம் வழங்கித்தான் ஆக வேண்டும். அது நமது கடமை. ஆனால் அத்துடன் நம் வாழ்வு, கடமை எல்லாம் முடிந்து விடுவதில்லை. சீசரையும் இந்த உலகத்தையும் தாண்டிய இறைவன் இருக்கின்றார். அவருக்கு உரியதையும் நாம் வழங்க வேண்டும் என்று இயேசு நம்மிடம் இன்று சவால் விடுகின்றார். நம்முடைய பதில் என்ன?